விஜய் அண்ணா வணக்கம். இது நேராக வந்து உங்களுக்கு என்னால் உங்களை ரீச் பண்ண முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபோன் கால்லேயே உங்களை ரீச் பண்ணி இதெல்லாம் சொல்லியிருப்பேன். பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே உங்களை ரீச் பண்ணவே முடியாது. அப்படி தான் வந்து ஒரு கட்டமைப்பு உங்களை சுற்றி இருக்குது. அதனால் இந்த வீடியோ, இல்லாட்டி இந்த வீடியோ போட்டிருக்க வேண்டிய அவசியமே இருக்காது, நேராகவே கூப்பிட்டு சொல்லியிருப்பேன். இப்போது 2 நாளாக நிச்சயமாக 41 பேர், 41 உயிர்கள், அப்பாவி உயிர்கள் போயிருக்கு. மனசுடைஞ்சு உட்காந்துருப்பீங்க, அது நியாயம். உங்கள் சைலன்ஸ், உங்கள் கண்ணீர் எல்லாமே நியாயம். ஆனால் இனியும் எத்தனை நாள் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த தமிழ்நாடு அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தனுக்கு வந்து அரியணை தந்ததாக சரித்திரமே கிடையாது. அது ஐயா காமராஜர்லேருந்து, கலைஞர் ஐயாலேருந்து, எம்ஜிஆர் ஐயா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லேருந்து, அம்மா ஜெயலலிதாலேருந்து, ஐயா ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே அதற்கதற்கான நீங்கள் விஷயங்களை பண்ணல அப்படின்னா அது அந்த அரியணையில் ஏறி உட்காரவே விடாது. அதுதான் தமிழ்நாடு, அதுதான் தமிழ்நாடு மக்கள். உங்களை டெஸ்ட் பண்ணி நீங்கள் தாங்குறீங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வழியே விடும். நீங்கள் அரியணை ஏறுறதெல்லாம் விட்டுருங்க. இந்த 41 பேர் இறந்தது அப்படிங்கிறது வந்து பொத்தாம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்க காரணம் அவங்க காரணம்னு சொல்கிறத விட முதற் காரணம் நீங்கள் ஒரு தலைவனாக அதற்கான எல்லா பொறுப்பையும் நீங்கள் தான் ஏற்க வேணும். ஏன்னா அந்த மக்கள் உங்களை நம்பி தான் வந்தான், உங்களை பார்க்க தான் வந்தான். இதில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதில் முதல் முதலாக நின்று கவனிச்சிருக்க வேண்டிய ஆட்கள் அப்படிங்கிறது நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிற டீம். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாமல் இந்த ஒற்றையாக நான் ஒத்தையான அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஒத்த சிங்கங்கிற மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களை என்ன பண்ணுறாங்கன்னே புரியாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு அதுக்கான தெளிவான விடை சனிக்கிழமை கிடச்சிருக்கும். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை வந்து ஒரு சிங்கத்தை வந்து சர்க்கஸுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி கொண்டு வர்ற ஒரு ட்ராமா ட்ரூப் தானே தவிர அவங்கள வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் படுத்தப்பட்ட இல்லை ஒரு அரசியல் இயக்கம் அந்தளவுக்கெல்லாம் புரிதல் இருக்கிற ஆட்கள் கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இரண்டாம் கட்ட தலைவர் அப்படிங்கிறவங்க சொல்லப்போனால் கட்சியில் உங்களை தவிர யாருமே இல்லைங்கிறதையும் நீங்கள் வந்து சனிக்கிழமை புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா அப்படி யாராவது இருந்திருந்தால் நீங்கள் 1000 காரணம் சொல்லலாம். ஒரே ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு மாலையை வாங்கிட்டு போய் இறந்தவர்களுடைய உடலில் ஒரு அஞ்சலி செலுத்தி பக்கத்தில் நின்றுருப்பான். நீங்கள் என்ன சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லலாம், நம்ம எத்தனை அவதூறுகள் வேணால் பேசலாம். ஒரு நாம் தமிழர் கட்சி முதற்கொண்டு எல்லாரும் போய் நின்று அந்த மாலையை போட்டு எதிர்கட்சி அதிமுக திமுக எல்லாருமே நிற்கிறாங்க. அங்கே ஒரு நிர்வாகி கூட உங்களால் நிற்க முடியல அப்படின்னா இவங்க வந்து அரசியல்வாதிகளே அல்ல, உங்களுடைய ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகிகளாக நீங்கள் போட்டது அப்படிங்கிறதே முதல் தவறு.
இன்னொன்று, உங்களை சுற்றி இருக்கிற சர்க்கிள் அப்படிங்கிறவங்க மெட்ராஸ் தான் தமிழ்நாடு, மெட்ராஸ் தான் தமிழ்நாடுடைய பாலிடிக்ஸ்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சென்னை வேறு, தமிழ்நாடு வேறு. சென்னையோட பாலிடிக்ஸ் வேறு, தமிழ்நாடுடைய பாலிடிக்ஸ் வேறு. இங்கே உட்காந்துட்டு பேனா ஆட்டி ஆட்டி எல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கலை யதார்த்தம் அப்படிங்கிறத எவனாலையும் புரிஞ்சிக்க முடியாது. உங்கள் கூட கை கோர்க்கறதுக்கு நிறைய பேர் அதிமுகலேருந்து எக்ஸ் எம்பி, எம்எல்ஏ, அங்கே இருக்கிற மெம்பர்ஸ், ஊராட்சி தலைவர், திமுகலேருந்து எக்ஸ் எம்பி, எம்எல்ஏ, ஊராட்சி தலைவர்கள், வார்டு மெம்பர்கள், இப்படின்னு ஒவ்வொரு கட்சியிலேருந்து எவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்காங்க தெரியுமா? அவங்க யாரையுமே உங்ககிட்ட கொண்டு வர விடவே இல்லை. இதே கரூரில் ஒரு 100 சீசன்டான ஏதோ ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள், ஒரு காலத்தில் ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் உள்ளே இருந்தாங்க அப்படின்னா கள நிலவரத்தை உங்ககிட்ட சொல்லியிருப்பான். அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸை சொல்லப்போனால் மைனஸை முதல்ல சொல்லி இவ்வளோ பெரிய அசம்பாவித்தை அவன் தடுத்திருப்பான். அப்படி யாராவது இருக்காங்களா? யாருமே இல்லை, போய் மறைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்களெல்லாம் நிர்வாகியை வச்சு நீங்கள் எப்படி இந்த கட்சியை கொண்டு போவீங்க? இதுதான் கேள்வி. இது வந்து பொதுமக்களும் எல்லாம் உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே கேட்க சொன்ன கேள்வி இது. அதை வந்து அவங்க சார்பாக நான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். உங்களை நம்பி ஒரு பெரும் தொண்டர்படை, பெரும் ரசிகர் படை வருது. ஆனால் அவங்க நிர்வகிக்கிறதுக்கு ஒரு கோர் டீம் வேணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஒரு 5000 to 10,000 பேர் ஒரு கோர் டீம் ஃபார்ம் பண்ணணும். அவன் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த மாதிரி நிகழ்வுகளை அவன் பொறுப்பெடுத்து முன்னாடி நின்று செய்யக்கூடிய இளைஞர்கள், முதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், இதெல்லாம் ஒரு காம்பினேஷனாக எடுத்து அந்த கோர் டீம் தான் இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ண முடியும். அந்த கிரவுண்ட் லெவலில் ஒரு 2000 வாலண்டியர்ஸாவது உங்கள் ஆளுங்க நின்றுக்கணும். ரசிகர்கள் வருவான், அவனே பார்த்துக்குவான் அப்படின்னா நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் அதாவது பேசலாம், இங்கே சதி பேசலாம், எல்லாமே பேசலாம். நீங்கள் இப்போ அரசியலுக்கு வரோம் நம்ம, அவன் 70 வருஷமாக அரசியலில் இருக்கான். என்ன ஒவ்வொருத்தனும் தன்னை ராஜாவாக நினச்சிட்டு வாழ்கிறவங்க. நீங்கள் 3000 கோடி, அவன் 3 லட்சம் கோடி. அப்போது நீங்கள் ஒரு 3000 கோடியை நம்ம யோசிக்கும் போது 3 லட்சம் கோடி என்ன யோசிக்கும்? இதை யோசிச்சிருக்க வேண்டாமா? ஆதவ் அர்ஜுனாவும் பின்னாடி இருக்கிற அந்த IRS அவரும் இவங்க எல்லாம் வந்து வேனில் உங்கள் கூட வர்றாங்க. உங்களுடைய புகழ் வெளிச்சத்தை பகிர்ந்துக்கிறான், அந்த புகழை என்ஜாய் பண்ணுறான். நீங்கள் வேன் போகுதா, எல்லாம் கையாட்டுறாங்களா, அதை அவனையே பார்த்து ஆட்டுறதா அவன் நினச்சிக்கிறானே தவிர அவங்களுடைய பணி, உண்மையான பணி என்ன? அவன் களத்தில் இறங்கி இதெல்லாம் சரியாக இருக்கான்னு முன்னாடி பார்த்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த ஸ்பாட்டுக்கு போய் அவன் பேசணும். அவன் மக்கள் கூட பேசி என்ன நிலவரம்னு பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணணும். உங்கள் கூடயே நீங்கள் வந்து காலையில் போகிறீங்கன்னா அதுக்கு முந்தின நைட்டோ இல்லை அதுக்கு முந்தின ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஸ்பாட்டுக்கு வர்றவன் எப்படி நிர்வாகி ஆவான்? எப்படி மாநில அளவு நிர்வாகி ஆவான்? அவன் ஒரு கட்சியை எப்படி வழி நடத்துவான்?
இந்த கேள்வியெல்லாம் தயவு செய்து உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. இது வந்து படம் அல்ல, இது சர்க்கார் படம் இல்லை. நாம் ஒரு டைலாக் பேசுகிறோம், திருப்பி வந்து வரலட்சுமி சரத்குமார் ஒரு டைலாக் பேசுவாங்க, ஆ பாப்பா பதட்டமானார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது சர்க்கார் படம் அல்ல, இது அரசியல். ரத்தமும் சதையும். இதில் எத்தனை துரோகங்கள், அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி எத்தனை முதலைகள், எத்தனை மனித மிருகங்கள் சுற்றிட்டு இருக்கிற உழவும் காடு இது. இதுக்குள்ளே உங்களை இறக்கி விட்டுருக்குறாங்க. நீங்கள் இறங்குனீங்களா இறக்கி விட்டாங்களான்னு தெரில, ஆனால் உள்ளே வந்துட்டீங்க. அப்போ எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு கரூர் மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போகிறீங்க, ஒரு மீட்டிங் போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ உஷாராக இருந்திருக்க வேண்டிய ஒரு இது. நம்ம மற்றவனை ப்ளேம் பண்ணுறது அந்த கேம் எல்லாம் அப்புறம் பேசுவோம். பட் உங்களுக்கு அட்ரஸ் பண்ணுறதில்ல, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. நீங்கள் அதை பொறுப்படுத்திருக்கணும். நீங்கள் அப்படி இருந்த ஆள் தான். நீங்கள் இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தில் வந்து துப்பாக்கி சூடு சம்பவத்தில் போய் சைலண்ட்டாக போய் அந்த குடும்பங்களை போய் உக்காந்து பேசிட்டு வந்த ஆள் நீங்கள். ஒரு அனிதா மரணத்தின் போது போய் அவங்க வீட்லேயே உட்காந்து பேசிட்டு வந்த ஆள் நீங்கள். ஒரு மெரினா போராட்டம் நடக்கும்போது போய் நின்று மக்களோட மக்களாக நின்று அந்த போராட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பங்கெடுத்துட்டு வந்த ஆள் நீங்கள். அப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாமலாம் இல்லை. இங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சீரழிக்கிறான். இது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா தெரில. என்ன ஸ்ட்ராட்டஜி? மக்களுடைய அன்பும் மக்கள் செல்வாக்கும் தான் ஸ்ட்ராட்டஜி. இவங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? எய்டு பண்ண முடியும், அவ்வளோதான். அவனால் அதை உருவாக்கலாம் முடியாது. உங்கள் வெற்றிக்கு எய்டு துணையாக இருக்கலாம், உறுதுணையாக இருக்கலாம், அவ்வளோதான். காரணமாக இருந்துடவே முடியாது. காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்களுடைய மக்கள் செல்வாக்கு தான் நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அது காரணமாகும். அப்போ உறுதுணையாக இருக்கிறவனெல்லாம் காரணம் நினச்சி சுற்றிட்டு இருக்கான், அவனெல்லாம் விரட்டி விடுங்க, போங்கடான்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டக்ஸ் மேலே ரெண்டை போட்டு கம்பெனியை சாத்தி அந்த ஆஃபீஸ் எல்லாம் சாத்தி சாவி எடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்கடா நான் அரசியல் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்கள். தோன்ற அரசியலை பண்ணுங்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நம்ம பேப்பர் எடுத்தெல்லாம் படிக்க வேண்டியதில்லை. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. யதார்த்தமாக மக்கள்கிட்ட பேசுங்க. ஒரு 4 விஷயம் மனசில் வச்சுக்கோங்க. நேராக ஒரு ஃப்ளோவில் அடிங்க. என்ன ஆயிரப்போகுது? விஜயகாந்த் எந்த பேப்பரை வச்சு பார்த்து படித்தார்? அசால்ட்டாக பேசுவோம். அப்படி என்ன அவர் என்ன எதுகை மோனியா தெரியுமா, செந்தமிழ் தெரியுமா அவருக்கு? அதெல்லாம் கிடையாது. பேசுவார், மக்கள் ரசிப்பாது. ஏன்னா அதில் யதார்த்தமும் உண்மையும் இருக்கும். அவ்வளோதான். அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கங்க. ஐயா எம்ஜிஆர் கிட்ட இருந்து எடுத்துக்கங்க, ஏன் ஐயா கலைஞர்கிட்ட இருந்து எடுத்துக்கங்க, எல்லாத்துக்கிட்ட இருந்து எடுத்துக்கங்க. இன்னொன்று, இந்த அரசியல் ஸ்ட்ரக்சரே இல்லாமல் உங்கள் கட்சி இருக்குதுன்னு உங்களுக்கு வந்து சனிக்கிழமை தெரிஞ்சிருக்கும். இங்கே யார் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவெட்டப்பட்ட பாம்பாகத்தான் நீ சனிக்கிழமையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தாவாக தெரிஞ்சிட்டு இருக்குது. உங்களுக்காக நிற்பவர் அத்தனை பேரும் ரசிகன். உங்களுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணுறவன் ரசிகன். நிர்வாகி எவன்? நிர்வாகியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர்த்தில் 2 பேர் ஷேர் பண்ணுற எவனையுமே காணாமையே போயிட்டாங்களே.
அப்போ இவங்களெல்லாம் தான் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அப்போ என்ன உங்களுக்கு தேவையான ஒரு அரசியல் ஸ்ட்ரக்சர் தேவைப்படுது. அப்போ ஏற்கனவே சீசனான ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, உங்களுக்கு பிடிச்ச பொலிட்டிக்கல் பார்ட்டி, நான் உட்காந்து நான் பெரிய புரோக்கராக ஏஜென்ட்டாக கிடையாது, இவங்க கூட சேருங்க அவங்க கூட சேருன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு அரசியல் அறிவும் கிடையாது. யாரோ ஒருத்தர் டிடி வித்ரனார்னா கூப்பிடுங்க, இந்த அண்ணாமலை உங்களுக்காண்டி நின்னார், ஐயா எடப்பாடி உங்களுக்காண்டி நின்னார், இந்த உங்களுக்காண்டி இன்னைக்கு சண்டை போடுறார், பேசிகிட்டு இருக்கார், அவங்களெல்லாம் கூப்பிடுங்க. நீங்கள் கூட்டணியில் சேர்க்குறீங்க இல்லையா, ஒரு நன்றி தெரிவிங்க, போங்க நேராக போய் மீட் பண்ணுங்க, உங்களுக்காண்டி தான் நின்னாங்க. அண்ணன் சீமான் உங்களுக்காண்டி தான் நின்னார், போய் ஒரு நன்றி தெரிவிங்க. அன்புமணி அண்ணன் உங்களுக்காண்டி தான் நின்னார், பேசினார், போய் ஒரு நன்றி தெரிவிங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே நீங்கள் போங்க. நம்மக்கிட்ட இப்போ ஸ்ட்ரக்சர் இல்லையா, போய் ஸ்ட்ரக்சரை ஒன்று உருவாக்குறதுல நீங்கள் நேரம் பத்தாது, போய் நில்லுங்க. அழுதாச்சு, 2 நாள் 3 நாள் சோகப்பட்டாச்சு, எந்திரிச்சு நின்னுங்க, போய் மக்களை சந்திங்க. என்ன வந்துட போகுது, போங்க. நம்ம மக்கள் தானே, நம்ம தமிழ் மக்கள் தானே. நம்ம பாராட்டுக்களை எப்படி வாங்கணும்? பயங்கரமாக வாங்கணும் இல்லையா? அந்த கைதட்டல்களை ஆரவாரத்தை எல்லா இடத்துலையும் நம்ம வாங்கணும் இல்லையா? 2 திட்டு தான் திட்டுறானே, என்ன ஆயிரப்போகுது, வாங்குங்க. அதுதான் தலைவன். இங்கிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத உங்கள் தலைமை பண்பை வந்து எடுத்து விளக்கமோ தவிர, நாம் வந்து எல்லா நாளும் வெற்றியில் வந்து எல்லா தலைவர்களுமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் வந்து சொசைட்டியில் நீங்கள் யார், மக்கள்கிட்ட நீங்கள் யார் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கும். எந்த நீங்கள் பேசுங்க, ஒரு மன்னிப்பு சொல்லுங்கள், மனசார ஒரு மன்னிப்பு என்ன தோணுதோ சொல்லுங்கள் மக்கள்கிட்ட. என்ன ஆயிரப்போகுது, என்ன ஆயிரப்போகுது? ஒரு சாதாரண யூடியூபருங்க நான். உங்களுடைய 0.1 வெல்த்து கூட என்கிட்ட கிடையாது, உங்களுடைய 0.1 இன்ஃப்ளூயன்ஸ் கூட என்கிட்ட கிடையாது. நான் தைரியமாக பேசுகிறேங்க. உங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு பின்னாடி எத்தனை லட்சம் எத்தனை கோடி பேர் நின்றுருக்காங்க. இன்னும் நீங்களே உங்களை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கங்க. நாளை திருப்பில் பார்த்து உங்களை பார்த்து சிரித்தவனை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கிருந்து அடித்து ஒரு இவனெல்லாம் ஒரு நடிகனாவான்னு சொன்னதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு தமிழ்நாட்டையே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புரட்டி போகிற ஒரு ஆளுமையாக வந்து நின்றுருக்கிறீங்க. இதெல்லாம் உங்கள் உழைப்பு, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, உங்களுடைய விஷனில் வந்தவர் நீங்கள். அப்போது இதுவும் என்ன, இது அடுத்த கட்டம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் இது இன்ட்டு 1000, இது அரசியல். அவன் அவ்வளோ சீக்கிரம்லாம் விடமாட்டான் உங்களைய. அவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிருவீங்களா? ஆனாகப்பட்ட ஜெயலலிதா அடித்து லாரியில் அடித்து மூஞ்சி இந்த பக்கம் பூரா டேப் அடித்து படுக்க வச்சுருந்தாங்க. அப்படி தான் எவ்வளோ ஒரு ஜெயலலிதா வந்தது என்ன, அவன் சொந்த கட்சிக்காரனே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒரு வேன்லேருந்து தள்ளி விட்டான். ஐயா எம்ஜிஆர் இறப்பப்போ ஒருத்தன் சேலை இழுத்து கிழிச்சான். எவ்வளவு கேவலம் பேசியிருப்பாங்க, எத்தனை மோசம் பேசியிருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சது இது, தெரியாத எத்தனை இருக்கும். அதை தாண்டி தான் ஜெயலலிதா. ஐயா கலைஞரை பேசாத அவதூறா கடந்த 25 வருடங்களில் அவர் என்ன தைரியமாக எந்திரிச்சு நின்னார். அவர் மேலே பரப்பப்படாத பழிகளா எந்திரிச்சு நின்னார்.
பயந்துட்டா உட்காந்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பயந்தீங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் டிலே பண்ண பண்ண இந்த நரேட்டிவ் செட் பண்ணப்படும். நீங்கள் ஏன் பேசலைங்கிற நரேட்டிவ் செட் பண்ணப்படும். அதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்கிறது நீங்கள் டிலே பண்ண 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 அது இன்னும் ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர கம்மியாகாது. பேசுங்க. சரி, போய் சந்திக்கிறது தான் பிரச்சனை, அதுக்கு வந்து கோர்ட் ஆர்டர் வரணுமா? ஓகே ஃபைன், அதெல்லாம் எனக்கு தெரில. உங்கள் சட்டம் வல்லுநர் அதில் என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் எனக்கு தெரில. மக்களோட பேசுகிறதுக்கு என்ன, ஒரு வீடியோவை போட்டு ஷேர் பண்ணுங்கள், பேசுங்க, உண்மை என்ன பேசுங்க. என்ன எப்படி இருந்தாலும் ஒரு 10 பேர் நல்லது சொல்ல போகிறான், உங்களை பிடிக்காத 10 பேர் திட்ட தான் போகிறான், பேசிட்டு போகிறான், பேசுங்க. மக்கள் இன்ஃப்ளூயன்ஸை தாண்டி என்ன தலைவா அரசியல் சக்தி, அவ்வளோதானே. அதனால் தைரியமாக முன்னாடி வாங்க, நில்லுங்க, பேசுங்க, மக்களுக்காண்டி பேசுங்க. முதல்ல உங்கள் சுற்றி இருக்கிற கழிசடையெல்லாம் தூக்கி வீசுங்க. ஒரு ஃபார்முலாவும் இல்லை. எல்லா கட்சிக்காரங்களையும் அரவணைங்க, எக்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா அரவணைங்க. அதெல்லாம் ஒன்றும் துரோகங்கீகம்லாம் நடந்துட, அரசியல் எப்படி இருந்தாலும் துரோகம் நடக்கும், அதை சமாளிக்கிறவன் தான் அரசியல். அந்த துரோகத்துலேயும் நல்லவங்க கிடைப்பாங்க. இன்றைக்கி இப்போ திமுக இருக்குதுன்னா, இப்போ இருக்கிற திமுகவில் இருக்கிற முக்கால்வாசி பேர் அதிமுகக்காரன். அவன் என்ன துரோகம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டானா? கிடையாது. அரவணைத்தது அவ்வளோ பெரிய இயக்கமாக அது மாறிச்சு. நீங்களும் அதே தான் அரவணைங்க, உங்களை நாடி வர்றவங்களும் அரவணைங்க. 10 பேர் நல்லவனாக இருப்பான், 2 பேர் கெட்டவனாக இருப்பான். கெட்டவனை ஐடென்டிஃபை பண்ணி வெளியே அனுப்புங்க, 10 பேர் உள்ளே வச்சுக்கோங்க, சண்டை போடுங்க. இங்கே ஃபேர் பாலிடிக்ஸ், இங்கே உட்காந்து அப்படி டீசென்ட், அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் வேலைக்கு ஆகாது தலைவா. இறங்கி நின்று அவங்க மொழியில் பேசுங்க, பேசுங்க. மக்களோட சேர்ந்து ஒரு சிஸ்டத்தை ஃபார்ம் பண்ணி அவங்க மொழியில் பேசுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க. Nothing is fair in war and politics. அட்டிங்க, பேசுங்க, மக்கள்கிட்ட போங்க, பேசுங்க. உங்கள் பேச்சுக்களில் எல்லாம் நகர்த்துங்க, ஏதோ ஒரு வழி பிறக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கோழை கிடையாது, ஓடி ஒளிகிற மனுஷனும் கிடையாது. நிச்சயமாக உங்களால் வந்து இதை ஃபைட் பண்ணி வெளியில் வர முடியும். மற்றபடி இதை வந்து மாற்றா எவன் சொன்னாலும் அதை நம்பாதீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.